இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக எதிர்க்கட்சியாக கூட வராது என முன்னாள் அமைச்சர் Rajendra Balaji தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியை கண்டித்து சேலம் மாவட்டம் ஆத்தூரில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய Rajendra Balaji, மின்சாரம், குப்பை, வீட்டு வரி என அனைத்தையும் உயர்த்தி மக்களை வாட்டி வதைக்கும் ஆட்சியாக திமுக ஆட்சி உள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், நீட் தேர்வை ரத்து செய்வோம் என பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்த திமுக அரசு அதனை நிறைவேற்றவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
அதிமுக தான் என்டிஏ கூட்டணியுடைய தமிழ்நாடு தலைமை. அந்த தலைவர் யாருன்னா எடப்பாடியார் தான். அதிமுக பெரும்பான்மையான இடங்களிலே போட்டியிடும், பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெறும். முதலமைச்சராக எடப்பாடியார் உறுதியாக வருவார். இதுல யாருக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதிமுக பிஜேபி கூட்டணி தான் ஆளுங்கட்சி. எதிர்கட்சியும் அதிமுக பிஜேபி கூட்டணி தான் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்துச்சே அம்மா முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் கேப்டன் விஜயகாந்த், அப்படித்தான் அமைய போகுது.